ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான மணக்க மணக்க வெத்தலை ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து சுட சுட சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெத்தலை ரசத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. 3 தக்காளி, 5 காய்ந்த மிளகாய், 1 பூண்டை தோல் உரிக்காமல் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மல்லி இலை, 2 பச்சை மிளகாய், 5 வெத்தலை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் எண்ணெய், 1 ஸ்பூன் மிளகு, 1.5 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு பெருங்காயத்தூள், 1 ஸ்பூன் கடுகு. ஒரு பெரிய எலுமிச்சை புளியை ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன மிக்சி ஜாரில் சீரகம், மிளகு, ஆர்வ கோளாறில் ஃபோனை வந்து மாற்றி எடுத்துட்டேன், அதனால தான் இப்படி இருக்குது. வேறு எதுவும் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. பூண்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த வெத்தலையை வந்து காம்பு நல்லா நீக்கிடணும். அதுக்கப்புறம் கீழே அந்த நுனியை வந்து அதையுமே தூர நீக்கிக்கோங்க, அதான் நல்லது. அப்புறம் காய்ந்த மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து 3 காய்ந்த மிளகாய் பிச்சு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அந்த வெத்தலையை வந்து அந்த காம்பு, அதுக்கப்புறம் நுனியை தூர நீக்கிட்டு நல்லா பிச்சு சேர்த்துக்கோங்க. வெத்தலையை நல்லா கழுவிக்கோங்க. மெயினாக அதில் தூசி எதுன்னு இருக்கும், மண் எதுன்னு இருக்கும், அது நல்லா 2-3 நேரம் நல்லா கழுவிக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் ரசத்துக்கு நம்ம எப்படி அரைப்போமோ அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி கரைசலில் தக்காளி பழத்தை வந்து வெட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி வெட்டி வச்சு அந்த புளி கரைசலை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம கையை வச்சு எந்த அளவுக்கு தக்காளியை மசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு மசிச்சு விட்டுக்கோங்க. அதாவது நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வெத்தலை ரசம் செய்யும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எங்கள் செடியில் விளைஞ்ச தக்காளி, அதனால தான் கொஞ்சம் காயாக இருக்குது. உங்களுக்கு நல்ல பழமாக கிடைச்சா தக்காளியை வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த கல்லுப்புமே அதில் சேர்த்துக்கோங்க. அந்த புளி கரைசலில் மல்லியில் சேர்த்துக்கோங்க. மல்லியில் சேர்த்துட்டு அதையுமே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா மணமாக இருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது.
மஞ்சள் தூள் இதில் சேர்த்துக்கோங்க. வாணலி சூடானதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. 2 காய்ந்த மிளகாய் இதில் வந்து பிச்சு சேர்த்துருக்கேன். அரைக்கும்போது 3 காய்ந்த மிளகாய், இதில் வந்து 2. உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லாம் சேர்த்து வச்ச அந்த புளிக்கரைசல் அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1 2மா அரைச்ச அந்த வெத்தலை, அப்புறம் மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு அந்த இதையும் அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. வெத்தலை ரசம் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. நம்ம காய்ச்சல் டைமில் வாய் கசப்புக்கு நல்ல வாய் கசப்பு எடுக்கும். அதுக்கப்புறம் நாள்பட்ட சளி, அதுக்கப்புறம் இருமலுக்கு ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் கட்டாயம் வச்சு சாப்பிடுங்க. வெத்தலை வந்து மெயினாக ஜீரணத்துக்கு நல்லது, வாய் துர்நாற்றத்தை போக்கும், நரம்பு மண்டலத்திற்கு நல்லது, இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது, வலி நிவாரணத்திற்கு நல்லது, வயிற்றில் இருக்கும் வாயு நீங்கும். அதனால் கட்டாயம் வெத்தலை வச்சு ரசம் வச்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டால் தான் அந்த வெத்தலையோட சாறு வந்து உள்ளே இறங்கும். மறுபடியுமே கரண்டி வச்சு இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கோங்க. எப்படின்னாலும் சொல்லலாம், கிண்டி விட்டுக்கோங்க, இல்லை கலக்கி விட்டுக்கோங்க. எப்படி சொன்னாலும் ஒன்று தான். லாஸ்ட்டுமே கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கோங்க. இன்னும் நல்லா மணமாக இருக்கும். மல்லி இலை சொல்லவே வேண்டாம், நல்லா மணமாக இருக்கும். சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கோங்க.
அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான வெத்தலை ரசம் ரெடி. நீங்களும் கட்டாயம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். பார்க்கறதுக்கு எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் நல்லா நார்மலாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது வெத்தலை ரசம். நான் செஞ்ச மாதிரியே கட்டாயம் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? நல்லா சூடாக இருக்குது. நல்லா அந்த கிண்ணத்தில் ஊற்றிக்கிட்டு அப்படி குடிக்கும்போது அவ்வளோ ஒரு காரசாரமாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. வீட்டில் என்ன எல்லாருமே பாராட்டினாங்க. என் பையன், என் பொண்ணு, அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட்லாம் நல்லாயிருக்கு நல்லாயிருக்குன்னு சொல்லி சொல்லி குடித்தாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. நான் செஞ்ச மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா கட்டாயம் பாராட்டு நிச்சயம். சூப்பராக இருந்தது, அருமையாக இருந்தது. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செல்வி விஸ்வா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹைப் கட்டாயம் கொடுங்க. Thank you. Bye.